லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்களுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிங்க? ஓட்டு கேட்டு யாரும் வரக்கூடாது. பீதியை கிளப்பும் பேனர்கள். தேர்தலை விரட்டும் சிவாஜி மக்கள். பரபரக்கும் கோவை மாநகர். அரசியல் ஆர்வலர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் ஆவலோடு எதிர்பார்த்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. இந்த தேர்தலில் மத்தியில் ஆளும் பாஜகவை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளது. காங்கிரஸ் தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணி இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் என மெல்ல மெல்ல தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. தமிழகத்தில் ஆளும் திமுக கூட்டணி இந்த முறை 40க்கு 40 என்ற இலக்கோடு களமிறங்கியுள்ளது. திமுக மீதான எதிர்ப்பலையை வாக்குகளாக மாற்றி வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு அதிமுக இருக்கிறது. இதர கட்சிகளான காங்கிரஸ், பாஜக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளும் வருகின்ற தேர்தலை நோக்கி வேகமாக இயங்க ஆரம்பித்துள்ளன. இந்நிலையில் திமுக கூட்டணியில் யாருக்கு எத்தனை இடங்கள், அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறப் போகின்றது, பாஜகவின் நகர்வுகள் என்ன, மற்ற மாநில கட்சிகள் என்ன செய்ய போகின்றது போன்ற கேள்விகள் அரசியல் களத்தில் மிகவும் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இதற்கிடையில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இந்தியா டுடே ஒரு சர்வே நடத்தியது. இதில் தென் மாநிலங்களில் எந்த கட்சி ஆதிக்கம் செலுத்தும் என்பது குறித்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய தென் மாநிலங்களில் மொத்தம் 139 தொகுதிகள் இருக்கின்றன. இதில் அதிகபட்சமாக இந்தியா கூட்டணி 76 இடங்களில் வெல்லும் எனவும், பாஜகவின் NDA கூட்டணிக்கு 27 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கேரளா மற்றும் தமிழ்நாடு என இரண்டு மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணியே அனைத்து தொகுதிகளையும் வெல்லும் எனவும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு திமுக தொண்டர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இவ்வாறு ஒவ்வொரு முறையும் தேர்தல் களம் சூடுபிடிக்கும் அதே வேளையில் அரசின் அடிப்படை தேவைகள் எதுவும் முறையாக கிடைக்காத மக்கள் தேர்தலை புறக்கணிக்கும் சம்பவங்களும் நடைபெறுவதுண்டு. இந்நிலையில் கோயம்புத்தூர் மாநகரம் தடாகம் சாலையில் உள்ள சிவாஜி காலனி பகுதி மக்கள் இந்த அரசு தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை, எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக சாலையோரம் பேனர் வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் வைக்கப்பட்ட பேனர்களில் சிவாஜி காலனி பகுதியில் உள்ள சவுடாமிகா நகர், சிம்சன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பல வருடங்களாக ரோடு போட்டு தரவில்லை எனவும், இந்த பகுதிகளில் சாக்கடை வசதியும் இல்லை எனவும், இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் இன்று வரை அரசு தரப்பில் ரோடு போடுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், சாக்கடை வசதிகளும் செய்து தரவில்லை எனவும் விவரிக்கும் விதமாக வாசகங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம் எனவும் தெரியப்படுத்தியுள்ளனர். மட்டுமல்லாமல் இந்த பேனருக்கு கீழே அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் நிறுவன தலைவரான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் மற்றும் சிவாஜி காலனி விரிவாக்கம் குடியிருப்போர் நலசங்க தலைவர் நடராஜன் ஆகியோரால் வைக்கப்பட்டு இருக்கிறது என்ற விவரங்களும் உள்ளன. இந்தியாவே ஆவலோடு எதிர்பார்த்து வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள கோவையில் தேர்தல் புறக்கணிப்பு என்று அறிவித்திருக்கும் செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.